தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஜனவரியிலிருந்தே ஜனவரி ஜூன் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்குமே அவர் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருமே உச்சம் தொடப்போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாவற்றையும் விட உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை குரு பகவான் அடைவதென்பது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்போது இந்த வருடம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. முதல் 6 மாதங்களுக்குள்ளேயே 2026 என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துரும். ஒரு திருமணம் கொடுக்கும், காதல் கொடுக்கும், வாழ வழியே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, எப்படி எந்த பக்கம் எந்த திசையில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்திற்குமே வாழ்வதற்கான ஒரு ஆரம்ப அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதத்துக்குள்ளேயே கல்யாணம் போன்ற அமைப்புகளுக்கு மிகப்பெரிய யோக பலன்க. கூட்டு தொழிலாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். நண்பர்களுக்குள்ள ஒத்துழைப்பு கண்டிப்பாக உண்டு. 8ஆம் இடத்தில் அவர் உச்சம் பெறக்கூடிய அந்த சில மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கௌரவம், அந்தஸ்து, 4 பேர் கூடுகின்ற இடத்துல தனுசு ராசிக்காரர்கள் தனிச்சு தெரிவிங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை 70-80% சிறப்பான அமைப்பாக இருக்கக்கூடிய யோக மாற்றங்கள் அடங்கிய நல்ல வருடமாக அமைஞ்சிருக்குங்க 2026ஆம் வருடம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.